இப்போல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. ஏன்னா மக்கள் நம்மளை கவனிக்க மாட்டேன்றாங்க, ஒரு நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லும்போது நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. இப்போ புத்தகம் எழுதுறவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஐயோ, நம்ம புத்தகம் எழுதுறது மக்கள் படிக்கவே மாட்டேன்றாங்களே, அப்போ நம்ம எழுதுனது அவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை. எல்லாரும் இந்த அப்போது எல்லா பெரும்பாலான மக்கள் வந்து எதை பார்க்குறாங்க, நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் எழுதுகிறவங்களுக்கு கூட தாழ்வு மனப்பான்மை. நல்ல புத்தகங்களை எழுதுகிறவங்களுக்கு கூட இன்றைக்கி தாழ்வு மனப்பான்மை. அது தேவையில்லை. அந்த தாழ்வு மனப்பான்மை தவறானது. இப்போ ஒரு நல்ல வீடியோ ஒன்று நீங்கள் தயாரித்து நீங்கள் யூடியூப்பில் வெளியிடுறீங்க, அதை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க, பார்க்குறவங்க ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இப்போ மட்டமான விஷயத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் நல்ல விஷயத்தை நோக்கி போகிறது வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ பெரும்பாலான மக்கள் நோயாளியாக இருக்காங்க. ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ரொம்ப அரிதானது தான். அதுக்காக நம்ம வந்து பெரும்பாலான மக்கள் நோயாளியாக இருக்காங்கிறதுக்காக நோயாளியாக இருப்பது ஒரு உயர்ந்த நிலைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுபோல் தான். அதனால் பெரும்பான்மையான மக்கள் மூட நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. கடவுளுங்கிற பேரில் நிறைய மூட நம்பிக்கையோடு இருக்காங்க. அதனால் அந்த மூட நம்பிக்கை எப்படி உயர்வானதாக ஆகிவிட முடியும்? அதுபோல் தான் பெரும்பாலான மக்கள் இந்த நல்ல விஷயங்களை நோக்கி போக மாட்டேங்கிறாங்க, மலிவான விஷயத்தை நோக்கி, மட்டமான விஷயத்தை நோக்கி தான் போகிறாங்க, நம்மளை நோக்கி வரமாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி நல்ல கருத்துக்களை இந்த மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேருக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மை தேவையில்லாத ஒன்று. அதுக்கு வந்து நாம காரணம் கிடையாது. நல்ல கருத்துக்களை இந்த மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற நாம் ஒன்றும் அதுக்கு காரணம் கிடையாது. மக்கள் தான் வந்து இப்போ தவறான பெரும்பான்மையான மக்கள் அந்த அளவுக்கு அவங்க கவனம் சிதறடிக்க திசை திருப்பப்பட்டு மலிவான விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றாங்க, நோயாளிகளாக இருக்காங்க பெரும்பான்மையான மக்கள். ஆரோக்கியம் என்பது இன்றைக்கி அரிதாகிவிட்டது. உடற்பயிற்சி செய்கிறவர்கள் இன்றைக்கி அரிதாகிவிட்டது. கொஞ்சம் பேர் தான் செய்கிறாங்க, நிறைய பேர் சோம்பேறியாக இருக்காங்க, உடற்பயிற்சியே செய்கிறதில்ல. அதுக்காக நிறைய பேர் உடற்பயிற்சியே செய்யாமல் இருக்காங்களே, அதை நம்ம எப்படி சரின்னு சொல்ல முடியும்? அதனால் வந்து நல்ல விஷயத்தை நோக்கி வரணும். அப்படி வர்றது வந்து மக்கள்கிட்ட அந்த தவறு இருக்குது. அதனால் நம்ம கடமையை நம்ம செய்யணும், நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாம் நம்மளை தாழ்த்திக்கணும், தாழ்வாக நினைக்கணும், நம்மளை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்களே, கவனிக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை அந்த மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் தேவையில்லை. நல்ல விஷயத்தை நோக்கி வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. மட்டமான விஷயத்தை நோக்கி போகிறது ரொம்ப ஈஸி. மட்டமான விஷயம், மலிவான விஷயத்தை நோக்கி போகிறது ரொம்ப ஈஸி. சும்மா பொழுதுபோக்கு வீடியோக்கள், அந்த இது கூத்தாட்டம், அந்த ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் அந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நல்ல விஷயத்தை பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். அப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது தான் இங்கே அரிதான விஷயமா இருக்குது. நோயாளிகள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, மூட நம்பிக்கை உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பகுத்தறிவு உடையவர்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. அதனால் வந்து நல்ல விஷயத்தை நோக்கி வர்றது குறைவாக தான் இருக்கும். அதனால நல்ல விஷயம் தன்னை தாழ்த்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது மக்களுடைய தாழ்வு நிலை தான் நம்ம சொல்லணும். மக்கள் அந்த மாதிரி தாழ்வாக இருக்காங்க. நல்ல விஷயத்தை நோக்கி வருவதற்கு அவர் தகுதி அவர்களிடம் பெரும்பாலானவர்களிடம் இல்லை. அதை நினச்சி தான் நான் வந்து அவர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல கருத்துக்களை இந்த மக்களுக்கு நம்ம சொல்கிற அந்த முயற்சியில் நம்ம ஈடுபடுறோம். அப்படிப்பட்டவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை என்பது தேவையில்லை. கடமையை நம்ம எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்மளை யாரும் கவனிக்கலைன்றது நம்முடைய தவறு இல்லை, அது மக்களிடம் இருக்கிற ஒரு மோசமான நிலைமையில மக்கள் இருக்காங்க. அதனால் அது குறித்து இப்போ காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், நோய்களை தராத உணவுகளை சாப்பிட்றது அது ரொம்ப, அதாவது எந்த உணவை சாப்பிட்டா நமக்கு நோய் வராதோ அந்த உணவுகள் பற்றி மக்களுக்கு தெரியும். காய்கறிகள், பழங்கள்லாம் சாப்பிட்டா நோய் வராதுன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து எதை நோக்கி போகிறாங்க? மக்களுக்கு தெரிஞ்சும் கூட எதை நோக்கி போகிறாங்க? நோய்களை தருகிற உணவுகளை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அந்த நோய்களை தராத காய்கறிகள், இயற்கை உணவுகள் அது வந்து ஒன்றும் குறைஞ்சி போயிடாது. அதோட தகுதி என்றும் குறைந்து விடாது. அது என்றைக்குமே உயர்ந்த தரம் தான். மக்கள் தான் அந்த உயர்ந்த உணவுகள் மீது நம்பிக்கை வைக்காமல் ஒரு தரம் குறைந்த உணவுகளை நோக்கி மக்கள் போகிறாங்க. கடைசியில் பாதிக்கப்படுறது யார்? மக்கள் தான். நோயாளிகளாக மாறுவது யார்? மக்கள் தான் நோயாளிகளாக மாறுறாங்க. அதனால் வந்து மக்கள் வந்து நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுனால காய்கறி உணவுகள், இயற்கை உணவுகள் இதெல்லாம் நோயை தராத இந்த உணவுகள்லாம் வந்து என்றைக்கும் தகுதி தரம் குறைந்து போய்விட மாட்டாது.